அன்பு நேயர்களே, இன்றைய புதன்கிழமை இன்றைய தலைப்பு செய்தி, தமிழ், ஆங்கில, சிங்கள ஊடகங்களின் தலைப்பு செய்தி, நம்மையெல்லாம் நீண்ட தூரம் மறந்திருக்கும் 1996ஆம் ஆண்டில் சுண்டுகுழி மாணவி கிருசாந்தி குமாரசாமி படுகொலை ஆமிக்காரர்கள் சீரழித்த ஒரு சம்பவம். அது நம்மை விட்டு மறந்து போனாலும் நாம் அதை மறக்க முடியாத சம்பவமாக நான் பார்க்கின்றேன். எங்களது வீரகேசரி கடமை காலங்களில் அதை நான் மிகவும் மனவருத்தத்துடன் நோக்கிய ஒரு செய்தியாகவும் பார்க்கின்றேன். அந்த செய்தியை இப்போது நாம் தருகின்றோம். நாட்டை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய மாணவி கிருசாந்தி குமாரசாமி வழக்கில் 1998ஆம் ஆண்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளிகளான முன்னாள் இராணுவ சிப்பாய் சோமரட்ன ராஜபக்ச உள்ளிட்ட மனுதாரர்கள் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனுவை உச்ச நீதிமன்றம் நேற்று தள்ளுபடி செய்திருக்கின்றது. வாழ்த்துக்கள், எல்லா புகழும் இறைவனுக்கு. மரணித்த அந்த குடும்பத்தின் ஆத்மா சாந்தி அடவும் நாங்கள் வேண்டிக் கொள்வோம். உயர் நீதிமன்றின் 3 நீதியரசர்கள் கொண்ட அமர்வு நேற்று ஒரு மனதாக மனுவை மேன்முறையீடு செய்வதற்கான அனுமதியை மறுத்து தள்ளுபடி செய்திருக்கின்றது. ஒரு விடயத்தை நாம் மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றோம், அரசியல் கலப்படம் இல்லாமல் சட்டம் தன் கடமையை செய்கின்றது என்பது நான் நேற்று சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த சம்பவத்தின் இரண்டாவது பார்ட் தான் நான் தருகின்றேன். இந்த அரசாங்கம் சட்ட விடயங்களில் கையடிக்க போவதில்லை. இதைத்தான் நாம் பலமுறை சொல்லியிருக்கின்றோம் இல்லையா? ரணில் போன்ற அவர்கள் ஆட்சி இருக்கும் வரைதான் சட்டத்துறைகள் சற்று கைகட்டி வேடிக்கை பார்த்திருக்கின்றது. இந்த ஆட்சியில் சட்டம் தன் கடமையை செய்யும். கலைஞர் கருணாநிதி சொல்வார், ஜெயலலிதா அரெஸ்ட் பண்ணின உடனே சட்டம் தன் கடமையை செய்யும் என்று. அதே போன்று சட்டம் தன் கடமையை செய்ய போகின்றது, செய்து கொண்டிருக்கின்றது, இனி வரும் காலங்களிலும் செய்யும். உயர் நீதிமன்றின் 3 நீதியரசர்கள் கொண்ட அமர்வு இன்று ஒரு மனசாக மனுவை மேன்முறையீடு செய்வதற்கான அனுமதியை மறுத்து தள்ளுபடி செய்திருக்கின்றது. நீதிக்கு தலை வணங்குவோம். கிருசாந்தி குமாரசாமி கடத்தல், பாலியல் அத்துமீறல் மற்றும் கொலை வழக்கில் குறித்த 5 பேருக்கும் மரண தண்டனை விதித்து 98ஆம் ஆண்டு 2 வருடத்தாலே தீர்ப்பளிக்கப்பட்டது MC magistrate நீதிமன்றத்தால். இந்த நிலையில் அதாவது அந்த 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 வழக்கு மேல் நீதிமன்றத்திலும் போய்தான் கடைசியாக அப்பீல் கோர்ட்டுக்கு போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமா, இந்த நிலையில் தங்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படாவிட்டால் ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும் அல்லது மரண தண்டனையை ஆயுள் தவணையாக தண்டனையாக மாற்ற வேண்டும் என்று மனுதாரர்கள் நீதிமன்றில் கோருகின்றார். அதாவது இப்ப அவங்க மரண தண்டனையிலான் கம்பி எண்ணி கொண்டிருக்கிறாங்க. இந்த நாட்டிலே ஜேவிபி அரசே, இந்த நாட்டில மீண்டும் இந்த மரண தண்டனையை நிறைவேற்ற வேண்டும். இந்த மாதிரி கொடூரனுக்கெல்லாம் துடிக்க துடிக்க கழுத்தை இறுக்கி கொல்ல வேணும். அது அப்பதான் இந்த மாதிரி மரணித்த ஆத்மாக்களின் சாந்தி அடையும், ஆத்மாக்கள் சாந்தி அடையும். அது எல்லோரும் வேண்டும், அவரவர் இறைவனும் வேண்டிக் கொள்ளுங்கள். மீண்டும் இந்த நாட்டில் மரண தண்டனை நிறைவு. அதை நான் குறியா இருக்கிறேன். இந்த தூள் கடத்துறவனுக்கு, இந்த மாதிரி கொலைகார கும்பலுக்கு பாவ புண்ணியம் பார்க்காம உடனே கழுத்துல போட்டு இறுக்கிட்டுறணும். ஒரே சொல்லுல போங்கடா நாசமா போவான். இந்த நிலையில் அவங்க அதாவது தங்களுக்கு மரண தண்டனை நிறைவு, அதானே நாட்டுக்குள்ள மரண தண்டனை இல்லையே. இந்த நாட்டுக்குள்ள நினைக்கிறேன் 76ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு மரண தண்டனை இல்லைன்னு நினைக்கிறேன். சரியா பார்ப்போம், பின்னுக்கு பார்ப்போம். இந்த நிலையில் தங்களுக்கு மரண தண்டனை நிறைவு, அதை நிறைவேற்ற மாட்டேங்களே. அதனால அரசாங்கம் அவங்களுக்கு பொது மன்னிப்பு கொடுக்கணும். ஆமா, தங்க தம்பி அவங்களுக்கு பொது மன்னிப்பு துத்தே வழங்கப்பட வேண்டும். அல்லது மரண தண்டனை ஆயுள் தண்டனை, அது ஆயுள் தண்டனை போயிட்டு திருப்பி ஒரு 20 இயர்ஸ் பிறகு இந்த இண்டிபெண்டன்ஸ் தினம் இருக்கு இல்லையா, சுதந்திர தினங்கள், அதுல அது ஒரு மன்னிப்பு கேட்டுக்கலாம். அதுதான் ட்ரை பண்றாங்க. அதையெல்லாம் நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கின்றது. வாழ்த்துக்கள் நீதிக்கு. தங்கள் சமர்ப்புகளில் மரண தண்டனை என்ற பேரில் நீண்ட காலமாக சிறையில் அடைக்கப்பட்டிருப்பது கொடூரமானது என்றும் மனிதாபிமானமற்றது என்றும் இதன் மூலம் அவர்களின் அடிப்படை உரிமைகளை மீறுவதாகவும் மனுதாரர்கள் கூறினார். அட நாய்களா, உங்களுக்கு என்ன அடிப்படை, உங்களுக்கு என்ன ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்கு? துடிக்க துடிக்க 18 வயது ஒரு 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 வைத்தியராக வேண்டிய ஒரு அழகான பெண்ணை சீரழிச்சு அந்த குடும்பத்தை சீரழிச்சு உங்களுக்கு மனிதாபிமானம் வேடிக்கையா இருக்கிறா? துத்தே. இதற்கமைய சிறைச்சாலை ஆணையர், நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார மற்றும் சட்டமா அதிபர் சார்பாக முன்னிலையான மூத்த துணை சொலிசிட்டர் ஜெனரல் லக்மாலி கருணாநாயக்க அவர்கள் பல ஆரம்ப ஆட்சேபனை இதன் போது எழுப்பியுள்ளார். பாத்தீங்களா, சட்டமாதிபர் திணைக்கால அப்ஜெக்ஷன் தொடர்ந்து அதெல்லாம் எடுக்கல. தண்டனை தண்டனை. வாழ்க ஜேவிபி அரசே. அதுக்கு அவட குறைய சொல்லாமலே குறையும் சொல்லுவோம் நிறையும் சொல்லுவோம். சட்டமாதிபர் எழுப்பிய முக்கிய ஆட்சேபனைகளில் ஜனாதிபதி மன்னிப்பு வழங்குவது ஜனாதிபதியின் விருப்பப்படி மட்டுமே உள்ளது என்றும் எந்த ஒரு குற்றவாளியும் அதை சட்டபூர்வ உரிமையாகவோ அல்லது உரிமையாகவோ கோர முடியாது என்றும் வாதித்தார். இந்த ஆட்சியில கொலைகார கும்பலுக்கும் கடத்தல்காரர்களுக்கும் அனுரகுமார திசநாயக்க பாவ மன்னிப்பு கொடுக்க மாட்டார், பொது மன்னிப்பு கிடக்காது, நிச்சயமா கிடையாது. இதன்படி விண்ணப்பம் காலக்கெடுப்புக்கு உட்பட்டது என்றும் மனுதாரர்கள் சுத்தமான கைகளுடன் நீதிமன்றத்தை அணுக தவறிவிட்டனர் என்றும் சட்டம் அதிபர் வாதிட்டுள்ளார்.
இந்த நிலையில் நீதியரசர்களான குமுதினி கௌரவ குமுதினி விக்ரமசிங்க, கௌரவ அஷலா வெங்கப்புலி மற்றும் கௌரவ மேனகா விஜயசுந்தர் ஆகியோர் கொண்ட அமர்வு இந்த ஆட்சேபனைகளை ஏற்றுக்கொண்டு மனுவை உடன் ரிஜெக்ட் பண்ணிருக்கு, தள்ளுபடி செய்துள்ளது. போதுமா போதுமா? 96ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி யாழ் சுண்டுக்குழி கல்லூரி மாணவி கிருசாந்தி, அப்போது வயது 18, வீதியால் சென்று கொண்டிருந்த வேளை செம்மணி பகுதியில் அப்போதிருந்த இராணுவ காவலர்களில் வழிமறித்த இராணுவத்தினர் அவரை கூட்டு பாலியலுக்கு அத்துமீறல் பண்ணி கழுத்தை நெரித்து கொலை செய்கின்றார்கள். இதற்குள் ஒரு உளவு தகவலை நாங்கள் உள்ளுக்கு செல்வோம். அந்த காலத்திலே ஒரு உளவு தகவல் கிடைக்கின்றது. கிருசாந்தி சுமார் 16 வயதிலே குறிவைக்கப்படுகின்றார். அது கிருசாந்தி யாரை போல் என்றால் உங்களுக்கு அதோட போட்டோ இல்லை. நான் தொடர்ந்து அது இந்த வீரகேசரியில ஒரு புஷ் பைக்கில் பார்த்த ஞாபகம். அப்போது அந்த அந்த பிரஷ் வீரகேசரியில வந்த போது நாங்கள் வீரகேசரிக்குள்ள கிடக்கிறோம் இல்லை, அதுல ஹிப்பி முடி அந்த போட்டோ என்னால முடிஞ்ச வரையும் பார்த்தேன்ப்பா, கிடைக்கல. ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்க. மஹிந்தன் ஆட்சியில பதவி நீக்கம் செய்யப்பட்ட அதிகௌரவ சுராந்தி ராஜபக்சன்னு நினைக்கிறேன். ஆமா, சுராந்தி ராஜபக்ச அவர் தான் சீஃப் ஜஸ்டிஸ். அவரோட தங்கச்சி போலன்னு நினைச்சு கொள்ளுங்க. ரெண்டும் ஒரே உருவம், கொஞ்சம் வயசு கூட இருக்கும். நாங்க இந்த சீஃப் ஜஸ்டிஸ் சுராந்தி ராஜபக்ச அவர்களின் முகவாக்கும் கிருசாந்தி ஒரே அக்கா தங்கச்சின்னு சொல்லலாம். அதற்காக கௌரவ நீதியரசர் அவர்களை படத்தை தாரம் பாருங்க. இவட கிருசாந்தி அந்த பைசிக்கல் படம் இல்லை, தொடர்ந்து சேர அதுக்குரிய நாளும் நேரமும் காணா. இந்த செய்தியை உங்களுக்கு உடன் அளிக்க வேண்டும் என்றதுக்காக அந்த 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 போட்டோ எடுக்க முடியல. நாம் இந்த இதிலே செய்தி நிறைய இருக்கு என்பதால் நாங்கள் பார்ட் 3ஆக என்றாலே நிறைய நாம கேட்க மாட்டோம் இல்லையா? அதனால உங்களுக்கு நான் இந்த பார்ட் 3ஆக பிரிச்சிருக்கின்றேன். நம்ம பார்ட் 1ல அரங்கேற்றுவோம். சரி, அதுக்குள்ள போவோம். செம்மணி இராணுவ காவலர்களில் கிருசாந்தியை தடுத்து வைத்திருப்பதை ஊரவர்கள் கண்ணுற்று அவங்க கண்ட ஊர் மக்கள் கண்டுட்டாங்க. கண்ணுற்று மாணவின் தாயாரிடம் கூறியதை அடுத்து மாணவின் தாயாரான ஆசிரியை குமாரசாமி ராசம்மா, அப்போது வயது 59, மாணவியின் சகோதரரான யாழ் பரியோன் கல்லூரி மாணவனான குமாரசாமி பிரணவன், அப்போது வயசு 16, சின்ன பையன், மற்றும் மாணவியின் வீட்டுக்கு அயல் வீட்டில் வசிக்கும் தென்மராட்சி கோஆபரேட்டிவ் சங்கத்தின் உதவியாளர் கடமையாற்றிய சிதம்பரம் கிருபாமூர்த்தி ஆகியோர்கள் மாணவியை தேடி சென்று செம்மணி இராணுவ காவலரணில் விசாரித்த வேளை அவர்கள் மூவரையும் இராணுவத்தினர் படுகொலை செய்தார். பாத்துக்க, தேடி போன 3 பேரையும் பிடிச்சு கொண்டு போட்டாங்க. ரைட். இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட தரப்புக்கு மரண தண்டனை அப்போதைய உயர்நீதிமன்றத்தின் 5 நீதியரசர்கள் கொண்ட அமர்வு உறுதி செய்து அவர்களின் மேன்முறையீட்டை தள்ளுபடி செய்தமையும் குறிப்பிடத்தக்கது. இவங்க கீழ்கோடு மேற்கோடு எல்லாம் போய் தொடர்ந்து அவங்களுக்கு மரண தண்டனை வருவது. இராணுவத்தால் யாழ்ப்பாணம் செம்மணியில் வைத்து கூட்டு பாலியல் வன்புணர்வுக்குட்படுத்தப்பட்டு கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்ட சுண்டுக்குழி மாணவி மகளிர் கல்லூரி மாணவி, உயர்தரமான ஏழு வகுப்பா மாணவி கிருசாந்தி குமாரசாமிக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அப்போது கடந்த காலங்களில் அஞ்சலி செலுத்தியது. அதை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். யார் இந்த தேசிய மக்கள் முன்னணி? நம்ம கஜேந்திரன் பொன்னம்பலத்திலே தரப்பா எம்பி மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட். யாழ்ப்பாணம் செம்மணியில் இராணுவத்தினால் படுகொலை செய்யப்பட்ட மாணவி கிருசாந்தி குமாரசாமியின் 26வது ஆண்டு தினம் கொண்டாடப்பட்ட போது வடகிழக்கிலையும் சேர்ந்தாங்க, அதை பார்லிமெண்ட்ல அரங்கேற்றினாங்க. ஏனென்றால் இந்த வழக்கை பேசின யார் தெரியுமா? அதே உங்களுக்கு இந்த மக்களுக்கு சரியான சில விடயங்கள் தெரியாது, மனசுல பட்டதெல்லாம் நான் படங்கள் சொல்லிடுவேன். நீங்க ஏற்றுக்கொள்ளுவதும் ஏற்றாக்கொள்ளாத உங்களோட பிரச்சனை. அது சம்பவத்தை மட்டும் சொல்லுவோம். அந்த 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 நீதிமன்ற கேஸ்ல அரங்கேற்றினது அவர் பொன்னம்பலம். யாரு பொன்னம்பலம்? நம்ம கஜேந்திரன் என்கிற அப்பா. அவர் மிக சிறப்பாக தமிழ் மக்களுக்காக நாங்க கொழும்பில் இருந்த காலங்கள்ல மிகவும் சிறப்பாக செயல்பட்டவர். அதுக்காக தான் கொலை செஞ்சார்கள். அது வேற விடயம். அப்படி பொன்னம்பலத்தரார் மகன் தான் குமார் பொன்னம்பலம் அவர்கள், அவர் ஈடுபட்டார். அதுதான் சொல்ல வந்தேன் நான். சரி, 96/9/7 அன்று கிருசாந்தி குமாரசாமி, ஆறு நம்ம மாணவி கிருசாந்தி 96ஆம் ஆண்டு 9ஆம் மாசம் 7ஆம் தேதி அன்று கிருசாந்தி கல்வி பொதுத்தார உயர்தர பரீட்சை எழுதிவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது 11 இந்த நாய்க்களையால இராணுவத்தினால் கூட்டு பாலியல் வன்புணர்வுக்குட்படுத்தி படுகொலை செய்யப்பட்டு செம்மணியில் புதைக்கப்படுகின்றார். ஒரு துயரமான சம்பவம். எங்களது காலங்களில் அது மனதை புண்ணாக்கிய சம்பவம் என்றும் சொல்லுவோம். ரைட். இந்த கிருசாந்தி சம்பவத்தில் நடந்தது என்ன? 96ஆம் ஆண்டு செப்டம்பர் 7ஆம் தேதி பயவுல உயர்தர பரீட்சை எழுதுகின்றார். காலையில ஒரு பாட்பன் தான் முடிக்கிறார். சுண்டுக்குழிய மாணவர் கல்லூரி சிறப்பு மாணவி. ஏன் சிறப்பு மாணவி? அதை நாங்கள் பின்னுக்கு சொல்றோம். அன்று காலை தாயார் அவசர அவசரமா உணவு தயாரித்து கொடுத்தார். காலை 7:15 மணிக்கு அவள் தனது சிவப்பு பைக், அதான் சிவப்பு பைக்கில், அது எங்க மரத்துக்கு கிடைக்கிறதில்ல, சிவப்பு நிற பைக் துவிச்சக்கர வண்டியில் பாடசாலை நோக்கி செல்கின்றார். தாயார் கிருசாந்தியை வாழ்த்தி வழி அனுப்பி வைத்தார். மகளின் சைக்கிள் மறையும் வரையும் தாயார் பார்த்து கொண்டிருந்தார். கிருசாந்தியின் தாயார் ராசம்மா குமாரசாமி 59 இந்திய பல்கலைக்கழகம் நினைக்கிறேன், அண்ணா அண்ணா அதாவது காமராஜ் யூனிவர்சிட்டி, மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில அப்போதே டிகிரி பெற்றிருக்கிறார். அவர்கள் வசிக்கும் கைதடியில் உள்ள பாடசாலை ஒன்றில் அவர் துணை அதிபராக, டிபுட்டி பிரின்சிபலாக பணிபுரிந்தார். மூத்த மகள் பிரசாந்தி கொழும்பில் கல்வி கற்றுக் கொண்டிருந்தார். இரண்டாவது மகள் கிருசாந்தி, கடைசி மகன் பிரணவன் சாதாரண பரீட்சை முடிவிற்காக காத்திருந்தார். ராசம்மா 94 தனது கணவரை இழந்தவர். அவரது வாழ்க்கை என்பது பிள்ளைகளை மையப்படுத்தியாக காணப்பட்டது. கிருசாந்தி அப்போது 18 வயது. அப்போது அவர் ஓயல் காலத்துல சுண்டுக்குழி, சொன்ன ஏன் ஸ்பெஷல் மாணவி என்று, சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியைச் சேர்ந்த மாணவி ஜிசி ஓலவல் காப்பத சாதாரண பரீட்சையில் 7 டியும் ஒரு சியும் பெருமையை பெற்ற மிக திறமையான மாணவி என கணிக்கப்பட்டவர். 12 வருடங்களுக்கு முன்னர் தனது 6வது வயதிலேயே கிருசாந்தி தனது தகப்பனாரை இழந்து விட்டார்.
கிருசாந்தியின் தகப்பனார் திரு இ குமாரசாமி யாழ்ப்பாணத்தில் சுகாதார திணைக்களத்தில் சீப் கிளர்க்காக சேவையாற்றியவர் 84 மரணமடைந்து விட்டார். தனது மகளின் பரீட்சை 9 மணிக்கு ஆரம்பித்து 11 மணிக்கு, அதாவது 2 hour part 1 தானே அந்த ஸ்டோரி மனக்குணம், பார்ட் 1 முடிச்சிட்டு 11 மணிக்கு வீட்டுக்கு வர வேண்டியவ 12:30 மணி தாண்டியும் வீடு திரும்புவார். அதுக்குள்ள 1 ஹவர்ல வந்திருக்கணுமே என லஞ்ச் தயாரிச்சு வச்சுட்டு காத்து கொண்டு இருக்கிறா, வரல. எனினும் மகள் எதிர்பார்த்த நேரத்துக்கு வீடு திரும்பாததால் அவர் பதட்டம் அடைகின்றார். வீட்டுக்கும் வீதிக்கும் அப்படி குறுக்கு அந்த குட்டி சொல்ல அந்த பூனை, அந்த என்ன குட்டி போட்ட பூனை திட்டுற மாதிரி தெரியறா. மனசுக்கு சொல்லுது என்னமோ ஆயிட்டன்னு. அது இல்லாம இந்த ஸ்டோர்ல பதியப்பட்ட விடயங்களா, நான் ஒன்றும் எந்த பாட்டுக்கு நான் சொல்ல வர்றேன், எந்த கருத்துக்குள்ள இல்லை, உள்ளத்தை மட்டும் சொல்ல வரேன், கருத்துக்கு நாம பின்னுக்கு போவோம். எனினும் மகள் எதிர்பார்த்த நேரத்துக்கு வீடு திரும்பாதால் அவர் பதற்றமடைய தொடங்கினார். வீட்டுக்கும் வீதிக்கும் இடையே நடந்து கொண்டே இருந்தார். அவர் தனது சகோதரி சிவபாக்கியத்திடம் விடயத்தை தெரிவிக்க அவரும் கவலை அடைய தொடங்கினார். இருவரும் வீட்டு வாசலில் வந்து பார்த்து கொண்டு நின்றனர். அவர்கள் மனதில் பல கவலைகள் சூழ்ந்து கொண்டன. அந்த வேளையிலே அவர்களின் குடும்ப நண்பரான திரு பாமூர்த்தி அவசர அவசரமாக வந்து அவர் கேள்விப்பட்ட விடயத்தை விரும்பாத அந்த விடய செய்தியை தெரிவித்தார். கிருசாந்தி செம்மணி பாதுகாப்பு காவலரன் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார் என்பது அந்த செய்தி. நிலைமையின் விபரீதத்தை உணர்ந்ததும் நேரத்தை வீணடிக்காம ராசம்மா தனது மகளை தேடிச் செல்ல தீர்மானித்தார். திரு ப மூர்த்தியும் அதனை ஏற்றுக்கொண்டார். அதே நேரம் பார்த்து வீடு திரும்பிய மகன் பிரணவன் நிலைமையை அறிந்து தாய் ராசம்மாவை தனது சைக்கிளின் பின் இருக்கையில் உட்கார வைத்து மயான பகுதியில் உள்ள அந்த காவலரை நோக்கி புறப்பட்டான். கிருபா, இதெல்லாம் ஒரு மணிக்குள்ள, பகல் ஒரு மணிக்குள்ள கிருபா மூர்த்தியும் தன்னுடைய சைக்கிளில் அவர்களை பின்தொடர்ந்தார். ஆனால் அதன் பின்னர் கிருசாந்தியோ அது அவரை தேடி சென்ற 3 பேரும் வீடு திரும்பவில்லை. மறுநாள் காலை திரு கிருசாந்தி குடும்பத்தின் இரு உறவினர்கள் யாழ்ப்பாண தலைமை தபால் அதிபராக இருந்த கோடீஸ்வரனை நாடினார்கள். நிலைமையை புரிந்து கொண்ட அவர் அருகிலுள்ள இராணுவ முகாமிற்கு செல்ல வேண்டும் என தீர்மானித்தார். கோடீஸ்வரனும் வேறு இருவரும் புகம்குளம் இராணுவ முகாமிற்கு சென்றனர். கிருசாந்தியும் குடும்பத்தினரும் காணாமற் போயுள்ளதை அறிவித்தனர். கிருசாந்தி தடுத்து வைக்கப்பட்டு 24 மணி நேரத்துக்குள் இது நடக்கின்றது. கிருசாந்தியும் அவரது குடும்பத்தினரும் என்ன நடந்தது என்பதை கண்டுபிடிப்பதற்கு கோடீஸ்வரனும் ஏனையவர்களும் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டனர். முகாம்கள் முகாம்களாக அலைந்தனர். ஆனால் படையினரோ தங்களுக்கு தெரியாது என கைவிரித்து விட்டனர். தபால் அதிபரின் உறவினர் ஒருவர் கிருசாந்தியின் சகோதரனின் சைக்கிள் செயின் கவர் ஒன்றை செம்மணி இராணுவ சோதனை சாவடிக்கு அருகிலுள்ள கடையொன்றில் கண்டிருந்தார். இது குறித்து அவர்கள் போலீசாரின் கவனத்துக்கு கொண்டு வந்த போது அதெல்லாம் ஒன்றும் கவனம் அவர்கள் கவனிக்கல. இவர்கள் காணாமற் போன போல யாழ்ப்பாணம் இராணுவத்தினரின் முழுமையான கட்டுப்பாட்டின் கீழ் காணப்பட்டது. யாழ் குடாநாடு மிக நெருக்கமான சோதனை சாவடிகளையும் காவலர்களையும் கொண்டிருந்தது. ஒரு மாதத்திற்கு மேல் படையினர் இந்த விடயத்தை ரகசியமாக வைத்திருந்தனர் என்பது அப்போது மர்மமாக இருந்தது. இலங்கையின் தேசிய பத்திரிகைகள் இந்த சம்பவம் குறித்து மூச்சு விடவில்லை. தேசிய ஊடகங்களை சார்ந்த பத்திரிகைகள் கூட அது படையினருக்கு எதிராக செய்திகளை பிரசுரமாக்க மறுத்த வேளையில் வீர செய்தியை நாங்கள் தலைப்புச் செய்தியாக போட்டிருந்தோம் என்பதையும் எமது நேயர்களுக்கு நாங்கள் சொல்லுகின்றோம். யாழ்ப்பாணத்திலிருந்து உறுதியான தகவல்கள் வெளியாகாத நிலையில் கொழும்பைச் சேர்ந்த மனித உரிமை சட்டத்தரணி பூபாலன் இந்த சம்பவம் குறித்து தேசிய அளவில் கவனத்தை ஈர்ப்பதற்கான நடவடிக்கைகளை கொழும்பிலிருந்து செய்கின்றார். அந்த வேளை பாராளுமன்ற உறுப்பினராக விளங்கிய யோசப் பரராஜசிங்கம் உண்மையிலே ஒரு சிறந்த மனிதனா, மட்டக்களப்பு எம்பி மூலம் நாடாளுமன்றத்தின் கவனத்தை ஈர்த்தார். பூபாலன் ஜனாதிபதி சந்திரிகாவிடம் இது குறித்து தெரிவித்தார். இது குறித்து அறிந்ததும் சந்திரிகா அதிர்ச்சி அடைந்தார். உண்மைதான், ஆனாலும் இராணுவத்தை கட்டுப்பாடு இல்லையா? உடனடியாக அவர் விசாரணைக்கு உத்தரவிட்டார் சந்திரிகா அம்மணி. ஜனாதிபதியின் இந்த உத்தரவை தொடர்ந்து மேலதிக விசாரணைகளுக்காக லெப்டினன்ட் கர்னல் குணரட்ன தலைமையிலான குழு ஒன்று யாழ்ப்பாணம் சென்றது. கிருசாந்தி காணாமல் போன தினத்தன்று செம்மணி காவலரணில் பணியாற்றுபவர்கள் வேறு இடங்களுக்கு மாற்றப்படுகிறார்கள். இப்ப விசாரணை இறுகுது இல்லையா, அந்த ஆர்மி டீம் உடனே டிரான்ஸ்பர் செய்யப்படுகின்றார்கள். எனினும் அவர்கள் அனைவரும் விசாரணைக்காக அவள் இருந்த பகுதியெல்லாம் அழைக்கப்பட்டார்கள். அவர்கள் தாங்கள் கிருசாந்தியை பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தியதை ஏற்றுக்கொண்டனர். நாய்க்களை ஏற்றுக்கிட்டு கிருசாந்தியையும் மேனவர்களையும் கொலை செய்ததையும் ஏற்றுக்கொண்டனர். அவர்கள் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் கிருசாந்தி காணாமல் போய் 40 நாட்களுக்கு பின்னர் உள்ளூர் நீதவான் ஒருவர் முன்னிலையில் செம்மணி புதையிலிருந்து உடல்கள் மீட்கப்பட்டன. கிருசாந்தி தடுத்து வைக்கப்பட்ட காவலர் இருந்து சில மீட்டர்கள் தொலைவில் இருந்த உடல்கள் தோண்டி எடுக்கப்பட்டது. இதனை தொடர்ந்து அந்த வேளை அங்கு பணியாற்றிய அனைவரும் கைது செய்யப்பட்டனர். கொலைகார கூட்டத்தை அரசு பண்ணியாச்சு. திரட்டப்பட்ட ஆதாரங்களின் அடிப்படையை வைத்து சட்டம் அதிபர் மூலம் அடங்கிய உயர்நீதிமன்ற நீதிபதிகள் முன்னிலையில் கைது செய்யப்பட்டவர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை தாக்கல் செய்தார் நீதிபதிகள் நிமால் கௌரவ நிமால் திசநாயக்க அன்று மற்றும் அன்று சோமவன்ச, இதெல்லாம் கௌரவ நீதிபதிகள் எல்லாம் ரிட்டையர் போயிருப்பாங்க. மற்றும் கௌரவ நீதிபதி அபேரட் ஆகியோர்கள் அடங்கிய ட்ரையல் அட்வார் விசாரணையின் போது குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் கூட்டு பாலியல் வல்லுறவில் ஈடுபட்டது தெரிய வந்தது, ஊர்ஜிதமாக்கப்பட்டது. மேலும் ஆதாரங்கள் வெளியாவதை தடுப்பதற்காக அவர்கள் ஏனைய மூவர்களையும் கொலை செய்ததும் தெரிய வந்தது. இலங்கை படையினர் தங்கள் குற்றங்களை மறைப்பதற்காக இந்த தந்திரோபாயத்தை பின்பற்றி வந்தனர். 7 மாதங்கள் நீடித்த குழப்பம் மிகுந்த விசாரணையின் பின்னர் நீதிபதிகள் 5 படையினர் மற்றும் ஒரு போலீஸ் உத்தியோகஸ்தர் குற்றவாளிகள் என்பதை கண்டுபிடித்தனர். அவ்வேளை சில அரசியல்வாதிகள் இது அரசாங்கத்தின் மனித உரிமை கொள்கைக்கு சட்டத்தின் ஆட்சிக்கு கிடைத்த வெற்றி என கருத்து தெரிவித்தனர். எனினும் ஜனாதிபதியாக பதவி வைத்த சந்திரிகா குமாரதுங்க அவர்கள் தலையிட்டிருக்காவிட்டால் இது சாத்தியமாகாது என்பதே உண்மை. எனவே இது நாமல் ஒரு பார்ட் 1 முடித்திருக்கின்றோம். இது போன்று பல வகையான கற்பழிப்புகளும் கொலைகளும் வடக்கில் இரத்த களங்களாக மூடி இருக்கின்றது. அதை நாம் இப்போது உங்களுக்கு பார்ட் 1 தந்திருக்கின்றேன். அடுத்து வரும் விடயத்தில் பார்ட் 2வாக தரப்போகின்றேன். எதுவாக இருந்தாலும் நான் ஈழத்தில் கண்ட ஒரு நெஞ்சை விட்டகலாத ஒரு கொலை என்றால் அது கிருசாந்தி கொலைதான். அது யாரும் மறக்கக்கூடிய ஒரு விடயம் அல்ல. மிக திறமையான கெட்டிக்காரி, பயோவில பாஸ் பண்ணி இன்று அவர் ஒரு குடும்பமாக வாழ்ந்து 50 வயசு கிழவியாக வாழ்ந்திருப்பார். எம் சமூகத்தில் ஒரு வைத்தியராக அவர் பலம் வந்திருப்பார். நாசமா போன சனியன்கள் சண்டாளன்கள் சீரழித்து விட்டார்கள். இது போன்ற 300க்கும் அதிகமான சீரழிப்பு சம்பந்தமான தகவல் எம்மிடம் இருக்கின்றது. சந்தர்ப்பம் கிடைக்கும் போது ஒவ்வொரு சம்பவமாக நாம் தருவோம் என்று நினைக்கின்றேன். கிருசாந்தியின் பார்ட் 1 தந்திருக்கின்றோம். அடுத்து வரும் தினங்களில் நாம் பார்ட் 2வை அரங்கேற்றுவோம். நன்றி நேயர்களே. ஒரு கனத்த இணையத்துடன் இந்த நிகழ்ச்சியை முடிக்கின்றேன். நன்றி.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.